பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய பிரமுகர் கொலை வழக்கில் தேடப்படுபவர்களை குறித்து தகவல் கொடுப்பவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்று அதிரடியாக அறிவித்த அரசு என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர். கடந்த 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டையே திருப்பி போட்ட சம்பவம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி ராமலிங்கம் அவருடைய படுகொலை. இந்த படுகொலை சம்பவத்திற்கு பின்பாக தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பதற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருந்துச்சு. ராமலிங்கம் அவர்கள் அந்த மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த காரணத்தினால, அங்கே வந்திருந்த சமூக விரோதிகளை எதிர்த்து குரல் கொடுத்த காரணத்தினால அவர் வெட்டி சாய்க்கப்பட்டிருந்தார், கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த வழக்கு ஆனது கடந்த 5 ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கு. அந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்த ஒரு சில பேரை காவல்துறை, பாமக உள்ளிட்ட கட்சிகளின் அழுத்தத்தின் காரணமாக கைது செய்திருந்தாங்க. இருந்தாலும் பலரையும் இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியாக அந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்த நபர்கள் அந்த கொலை வழக்கு மட்டுமின்றி பல்வேறு குற்ற பின்னணிகள்ல, குற்ற வழக்குகள்ல சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அதனால இந்த வழக்கானது தேசிய புலனாய்வு பிரிவுக்கு, அதாவது என்ஐஏவுக்கு மாற்றப்பட்டிருந்துச்சு. இந்த என்ஐஏ போலீசார்கள் தீவிரமாக அவர்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலையில கோயம்புத்தூர்ல நேற்றைய தினம் பரபரப்பான போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்துச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பிரமுகர் ராமலிங்கம் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஷாகுல் ஹமீத், ஜின்னா உள்ளிட்ட 5 பேருடைய புகைப்படங்களை அச்சிட்டு இந்த நபர்களை குறித்து துப்பு கொடுக்கக்கூடியவர்களுக்கோ அல்லது தகவல் கொடுக்கக்கூடியவர்களுக்கு என்ஐஏ சார்பாக 25 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்று அந்த போஸ்டர்ல அச்சிடப்பட்டிருந்துச்சு. இந்த சம்பவமான ஆனது மீண்டும் ராமலிங்கம் கொலை வழக்கினுடைய விசாரணையை துரிதப்படுத்தியிருக்கின்றது. இந்த போஸ்டர் விவகாரம் கோயம்புத்தூரையும் கடந்து தஞ்சாவூரையும் கடந்து தமிழ்நாட்டை முழுக்க நேத்தி பரவலாக ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நன்றி.